இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். உங்களுக்கு கிருபையும் தேவ சமாதானமும் உண்டாவதாக. சென்ற நாட்கள் முழுவதுமாக ஆண்டவர் நம்மை கண்ணின் மணியைப் போல பாதுகாத்து இந்த பரிசுத்த ஓய்வு நாளிலே கர்த்தருடைய சமூகத்திலே வந்து காத்திருக்கும்படியான கிருபையை கொடுத்திருக்கிறார், உன்னதமான பலத்தை கொடுத்திருக்கிறார். நாம் அதிகமாய் ஆண்டவரை ஸ்தோத்திரிப்போம். இந்த நாளிலும் கர்த்தருடைய ஆவியானவர் நமக்கு கொடுக்கிற வார்த்தை பரிசுத்த யோவான் எழுதின சுவிசேஷம் 15ஆம் அதிகாரம் 4ஆம் வசனம் இப்படி சொல்லுகிறது: என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிற ஒரு அனுபவம் கர்த்தருடைய ஜனங்களுக்குள்ளே, கர்த்தரை விசுவாசித்து நடக்கிறவர்களுக்குள்ளே வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. இன்றைய விசுவாச கூட்டத்தாரை நாம் பார்க்கின்ற பொழுது ஏதோ ஒரு நன்மைக்காக, ஏதோ ஒரு எதிர்பார்ப்புக்காக, ஏதோ ஒரு அற்புதத்திற்காக ஆண்டவரை நோக்கி பார்க்கிற அனுபவத்தை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். ஆனால் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவினுடைய விருப்பம் என்னவென்றால், ஒவ்வொரு கர்த்தருடைய ஜனமும் இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருக்க வேண்டும் என்பது அவருடைய விருப்பமாய் இருக்கிறது என்பதை இந்த வார்த்தையின் மூலமாக நாம் அதிகமாய் அறிந்து கொள்ள முடியும். மேலோட்ட கிறிஸ்தவ வாழ்க்கை அல்ல, உலகத்திற்குரிய ஆசீர்வாதங்களுக்காக வாழுகின்ற ஒரு வாழ்க்கை அல்ல, மேன்மையை நாடுகிற, மேலோகத்தை நாடுகிற ஒரு மிகப்பெரிய வாஞ்சையோடு கூட இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிற அனுபவத்தை நாம் பெற்றிருக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் இயேசுவானவர் சொன்னார், என்னில் நிலைத்திருங்கள், நானும் உங்களில் நிலைத்திருப்பேன் என்று சொன்னார். அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது, நீங்கள் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆழமாய் வேர் கொண்டவர்களாகி என்று சொல்லுகிறார். இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆழமான ஒரு விசுவாசத்தை கொண்டவர்களாக, ஆழமான ஒரு அன்பை கொண்டவர்களாக நாம் வாழ வேண்டும் என்பது அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுலுடைய எதிர்பார்ப்பு என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். உலக பிரகாரமாய் நாம் பார்க்கின்ற பொழுது, ஒருவேளை மேலோட்டமாய் வேர் கொண்டிருக்கிற மரங்கள் எல்லாம் புயல் காற்று வீசின உடனே விழுந்து விடுகின்ற ஒரு காட்சியை நாம் பார்க்க முடியும். குறிப்பாக சில ஆண்டுகளுக்கு முன்பதாக கடலூர் பகுதியிலே மிகப்பெரிய புயல் சீற்றம் வந்தது. அங்கே காணப்பட்ட பனை மரம், தென்னை மரங்கள் போன்றவை வேரோடு சாய்ந்து விட்ட ஒரு காட்சியை நாம் கண்டிருக்க முடியும். ஆனால் மிக ஆழமாக வேர்விட்ட மற்ற மரங்கள் எல்லாம் புயல் காற்றிலே அங்கும் இங்கும் ஆடினாலும் அவைகள் விழவில்லை, அவைகள் சாயவில்லை என்பதை நாம் கண்கூடாக பார்த்திருக்கிறோம். விசுவாச வாழ்க்கையிலே யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவுக்குள் ஆழமாய் வேர் கொண்ட அனுபவத்திலே காணப்படுகிறார்களோ அவர்கள் எப்பேற்பட்ட சோதனை வந்தாலும் ஆண்டவர் என்னை கைவிட மாட்டார் என்ற நம்பிக்கையிலே பலப்படுகிற ஒரு நபராக காணப்படுவார்கள். எனவே உலகத்தில் உள்ள எதிர்பார்ப்புக்காக மாத்திரமல்ல, மெய்யாகவே நாம் கிறிஸ்து இயேசுவுக்குள் ஆழமாய் வேர் கொண்ட அனுபவத்தை உடையவர்களாக, கிறிஸ்துவில் நிலைத்திருக்கிறவர்களாக நாம் இருக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் மிக மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அதோடு கூட இயேசுவானவர் சொன்னார், நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள் என்று சொன்னார். ஏதோ நிலைத்திருக்கிற அனுபவத்தோடு கூட நம்மை விட்டுவிடவில்லை. ஆண்டவர் நம்மிடத்திலிருந்து கனிகளை எதிர்பார்க்கிறவராக காணப்படுகிறார். நீங்கள் என்னில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். பரிசுத்த யோவான் 15:16 நாம் வாசிக்கின்ற பொழுது, நீங்கள் என்னை தெரிந்து கொள்ளவில்லை, நான் உங்களை தெரிந்து கொண்டேன். நீங்கள் என் நாமத்தினாலே பிதாவை கேட்டுக்கொள்வது எதுவோ அதை அவர் உங்களுக்கு கொடுக்கத்தக்கதாக நீங்கள் போய் கனி கொடுக்கும்படிக்கும் உங்கள் கனி நிலைத்திருக்கும்படிக்கும் நான் உங்களை ஏற்படுத்தினேன் என்று சொல்லுகிறார். கனி கொடுக்கிற அனுபவம் என்பது ஒருவருடைய பாவம் நிறைந்த இந்த உலகத்திலே, அக்கிரமம் நிறைந்த இந்த உலகத்திலே இயேசு கிறிஸ்துவுக்காக கனி கொடுக்கிற அன்பிலே நிலைத்திருக்கிற ஒரு வாழ்க்கை என்பதை குறித்து பரிசுத்த வாக்கியங்கள் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் நம்மை எதற்கு ஏற்படுத்தினாரே என்றால், எதற்கு கர்த்தருடைய சபையிலே வைத்திருக்கிறாரே என்றால், நாம் எல்லாரும் கனி கொடுக்கும்படியாய் அவர் நம்மை வைத்திருக்கிறார், நம்மை ஏற்படுத்தி இருக்கிறார், நாம் அவருக்குள் நிலைத்திருக்கும்படியான அனுபவங்களை கொடுக்கிறார் என்று கர்த்தருடைய புஸ்தகத்திலே நாம் தேடி வாசிக்க முடியும். கனி என்று சொல்லுகின்ற பொழுது கர்த்தருடைய வசனத்தை நாம் தேடி வாசிக்கின்ற பொழுது எபேசியர்கள் நிருபத்திலே நற்கனி நிறைந்தவர்களாய் என்று வேதம் சொல்லுகிறது. இன்னும் நாம் கலாத்தியர் 5 வாசிக்கின்ற பொழுது ஆவியின் கனி நிறைந்தவர்களாய் என்று நாம் கர்த்தருடைய புஸ்தகத்திலே தேடி வாசிக்க முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசித்து நடக்கின்ற அனுபவத்திலே நாம் எல்லாரும் கனி கொடுக்கிறவர்களாக, கனி நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து பரிசுத்த வேத வாக்கியம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஒருவேளை ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து மத்தேயு 5 அவர் சொன்னபோது அங்கே கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு, நீங்கள் பூமிக்கு உப்பாய் இருக்கிறீர்கள், உலகத்திற்கு வெளிச்சமாய் இருக்கிறீர்கள், இவ்விதமாய் மனுஷர் உங்கள் நற்கிரியைகளை கண்டு பரலோகத்தில் இருக்கிற பிதாவை மகிமைப்படுத்தும்படி உங்கள் வெளிச்சம் அவர்கள் முன்பாக பிரகாசிக்க கடவுது என்று சொல்லுகிற ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். யாரெல்லாம் இயேசு கிறிஸ்துவில் ஆழமாய் நிலைத்திருக்கிறார்களோ அவர்கள் கனி நிறைந்த மனிதனாய் மனுஷியாய் காணப்படுகிறார்கள் என்பதை குறித்து பரிசுத்த வேதாகமத்திலே மிக ஆழமாக நாம் கற்றுக்கொள்ள முடியும். உலக பிரகாரமாக கனி நிறைந்திருக்கிற மரத்தை மனுக்குலம் நாடி தேடி போகிறதை நாம் அறிந்திருக்க முடியும். அதே போல எந்த ஒரு மனிதன், எந்த ஒரு மனுஷி கனிகள், ஆவியின் கனிகள் நிறைந்தவர்களாக காணப்படுகிறார்களோ அவர்களை தேடி அநேக மனிதர்கள், அநேக மனுஷிகள் தேவ ஆலோசனைக்காக கடந்து வருவதை நாம் நன்றாய் அறிந்திருக்க முடியும். எனவே நீங்கள் இயேசு கிறிஸ்துவில் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுக்கிறவர்களாக காணப்படுவீர்கள். முதலாவது இயேசுவில் நிலைத்திருங்கள். இரண்டாவதாக அன்பில் நிலைத்திருங்கள் என்று இதே பகுதியிலே நாம் வாசிக்க முடியும். எந்த ஒரு மனிதன் இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருக்கிறானோ அவன் அன்பில் நிலைத்திருக்கிறான் என்று பரிசுத்த வேதாகமம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. எனவேதான் அப்போஸ்தலனாகிய பரிசுத்த பவுல் சொல்லுகின்ற பொழுது ஆவியின் கனியோ அன்பு என்று சொல்லுகிறார். கலாத்தியர் 5:22 நாம் வாசிக்க முடியும். அப்படி என்றால் ஒரு தேவ மனிதன் அல்லது கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை ஆராதிக்கிறவர்கள் தெய்வீக அன்பினாலே, தேவ அன்பினாலே நிறைந்தவர்களாக இருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. பரிசுத்த வேதாகமத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின நிருபத்திற்கு நாம் கடந்து வருகின்ற பொழுது அன்பில்லாதவன் தேவனை அறியான் என்று எழுதப்பட்டு இருக்கிறது. எந்த ஒரு மனிதனுக்குள்ளே அன்பு இல்லையோ அவனுக்கும் இயேசு கிறிஸ்துவுக்கும் சம்பந்தம் இல்லை. அப்படி என்றால் நாம் அன்பினாலே நிறைந்து காணப்பட வேண்டும். கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து சொன்னபோது, உங்களை சிநேகிக்கிறவர்களை நீங்கள் சிநேகித்தால் அதனால் லாபம் என்ன?
உங்களை பகைக்கிறவர்களை நீங்கள் சிநேகியுங்கள் என்று சொன்னார். ஒருவேளை உங்களுக்கு யார் விருப்பம் இல்லாமல் இருக்கிறார்களோ அவர்களை நீங்கள் ஆழமாய் சிநேகிக்க வேண்டும். இயேசு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்த வேண்டும் என்று கர்த்தருடைய வார்த்தை சொல்கிறது. எந்த ஒரு மனிதன் அன்பில் நிலைத்திருக்கிறானோ அவன் தேவனில் நிலைத்திருக்கிறான் என்று அப்போஸ்தலனாகிய யோவான் எழுதின நிருபத்திலே நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். ஆண்டவர் அன்பினாலே நம்மை நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். அந்த அன்பை வெளிப்படுத்துகிற ஒரு கூட்டமாக நாம் காணப்பட வேண்டும். நாம் ஆதியாகமத்தின் புஸ்தகம் 45ஆம் அதிகாரத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே யோசேப்பை குழிக்குள்ளே தூக்கி போட்ட அவனுடைய சகோதரர்கள் அவனிடத்திலே தானியம் கொள்ளும்படியாய் வருகிறார்கள். வந்திருக்கிறவர்கள் தன்னுடைய சகோதரர்கள் என்பதை அறிந்த இந்த யோசேப்பு அன்பினால் நிறைந்தவனாய் இடம் தேடி போய் அழுதான் என்று வேதம் சொல்லுகிறது. அவனுடைய இருதயம் தன்னுடைய சகோதரர்களுக்காக பொங்கினபடியினாலே அவன் மிகவும் அழுதான் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். அவன் தன்னுடைய சகோதரர்களுக்கு தன்னை வெளிப்படுத்தி அவர்களோடு கூட பேசின பொழுது அவன் தன் சகோதரனுடைய கழுத்தை கட்டிக்கொண்டு அழுதான் என்று வேதத்திலே நாம் வாசிக்க முடியும். யோசேப்பு தன்னை வெறுத்த சகோதரர்களை ஆழமாய் நேசிக்கிற, தன்னை பகைத்த சகோதரர்களை ஆழமாய் நேசிக்கிற ஒரு அனுபவம் என்னவென்றால், யோசேப்பை குறித்து வேதம் சொல்லுகிறது, யோசேப்பு தேவ ஆவியினால் நிறைந்தவனாய் காணப்பட்டான். யோசேப்புக்குள்ளே தேவ ஆவியானவர் இருந்தபடியினாலே தன்னை வெறுத்த சகோதரர்களை அவன் ஆழமாய் நேசித்தான் என்பதாக பரிசுத்த வேதாகமத்திலே நாம் தெளிவாய் வாசிக்க முடியும். நீங்கள் என்னை இஸ்மவேலருக்கு குழியிலே தூக்கி போட்டீர்கள், இஸ்மவேலருக்கு விற்று போட்டீர்கள் என்பதை குறித்து நீங்கள் சஞ்சலப்பட வேண்டாம். ஒருவேளை உங்களுடைய வம்சம் காக்கும்படியாய், உங்களுக்கு ஜீவ ரட்சணையை உண்டு பண்ணும்படியாய் ஆண்டவர் என்னை உங்கள் மூலமாக முன்கூட்டியே எகிப்திற்கு அனுப்பி வைத்தார் என்று சொல்லுகிற பாசிட்டிவான ஒரு வார்த்தையை நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஒரு இயேசு கிறிஸ்துவுக்குள் நீங்கள் நிலைத்திருந்தால் அன்பில் நிலைத்திருக்க வேண்டும் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. அன்பில்லாதவன் தேவனை அறியான். தன் சகோதரனை பகைக்கிறவன் இன்னும் இருளிலே இருக்கிறான். தன் சகோதரனை பகைக்கிறவன் மரணத்தில் நிலை கொண்டிருக்கிறான் என்று வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. விசுவாச வாழ்க்கையிலே நான் இயேசு கிறிஸ்துவிலே நிலைத்திருக்கிறேனா? இயேசு கிறிஸ்துவிலே நிலைத்திருக்கின்ற பொழுது கனி நிறைந்தவனாய் காணப்படுகிறேனா? அன்பிலே நிலைத்திருக்கிற ஒரு மனிதனாய் மனுஷியாய் நாம் காணப்படுகிறோமா?
கடைசியாக நாம் 1 கொரிந்தியர் 16ஆம் அதிகாரத்தை நாம் திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே 13ஆம் வசனத்திலே நாம் வாசிக்க முடியும். விசுவாசத்தில் நிலைத்திருங்கள், விழித்திருங்கள், விசுவாசத்தில் நிலைத்திருங்கள் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். வேதம் சொல்லுகிறது, கடைசி நாட்களிலே விசுவாசத்தை காண்பாரும் உண்டோ என்ற ஒரு வசனத்தை நாம் வாசிக்க முடியும். கடைசி நாட்களிலே நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். விசுவாசம் நமக்குள்ளே நிறைவாய் காணப்பட வேண்டும். விசுவாசத்தில் நாம் நிலைத்திருக்க வேண்டும். எந்த ஒரு மனிதன் இயேசுவில் நிலைத்திருக்கிறானோ, எந்த ஒரு மனிதன் அன்பில் நிலைத்திருக்கிறானோ, அவன் விசுவாசத்திலும் நிலைத்திருக்க வேண்டும் என்பதை குறித்து வசனம் மிக ஆழமாக கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவர் ஆபிரகாமை பார்த்து சொன்னார், 100 வயதிலே அவனை பார்த்து சொன்னார், உன் கர்ப்ப பிறப்பானவனே உனக்கு சுதந்திரவாளியாய் இருப்பான் என்று சொன்னார். ஆபிரகாம் அதை அப்படியே விசுவாசித்தான். நாம் ரோமாபுரியார்கள் நிருபம் 4ஆம் அதிகாரத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது வேதம் சொல்லுகிறது, ஆபிரகாமின் சரீரம் செத்து போயிற்று, சாராளின் கர்ப்பம் செத்து போயிற்று. என்றாலும் ஆண்டவர் அவனை பார்த்து, உன் சந்ததி இவ்வளவாய் இருக்கும் என்று சொன்னபடியே தான் அநேக ஜாதிகளுக்கு தகப்பன் ஆவதை நம்புவதற்கு ஏதுவில்லாதிருந்தும் நம்பிக்கையோடே விசுவாசித்தான் என்ற ஒரு வார்த்தையை நாம் வாசிக்க முடியும். தேவனுடைய வாக்குத்தத்தங்களை குறித்து அவன் அவிசுவாசம் உள்ளவனாயிராமல் தேவன் வாக்குத்தத்தம் பண்ணினதை நிறைவேற்ற வல்லவராயிருக்கிறார் என்று சொல்லி விசுவாசித்தான். ஆண்டவர் ஆபிரகாமுக்கு 100 வயதிலே ஈசாக்கை கொடுத்தார், அவனை ஆசீர்வதித்தார். அவன் கர்ப்ப பிறப்பானவனே அவனுக்கு சுதந்திரவாளியாய் மாறிவிட்டான். ஆண்டவர் வாக்குத்தத்தம் பண்ணினதை அப்படியே விசுவாசித்தபடியினாலே ஆண்டவர் அவனை ஆசீர்வதித்தார். அது மாத்திரமல்ல, நாம் தானியேலின் புஸ்தகத்தை திருப்பிக் கொள்ளுகின்ற பொழுது அங்கே தானியேலுக்கு விரோதமாக சட்டம் இயற்றப்படுகிறது. 30 நாள் அளவும் ராஜாவை தவிர வேறொருவரையும் வணங்கக்கூடாது என்று இயற்றப்பட்ட ஒரு சட்டத்தை நாம் அங்கே அறிந்து கொள்ள முடியும். ஆனால் வேதம் சொல்லுகிறது, தானியேலோ என்றால் தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை தேவனை நோக்கி ஜெபம் பண்ணினான். தானியேலுக்கு விரோதமாய் சட்டங்கள் இயற்றப்பட்டது. யார் ராஜாவை தவிர வேறு யாராவதையும் வணங்கினால், வேறு யாராவதை நோக்கி விண்ணப்பம் பண்ணினால் அவர்களை சிங்கக்கபிலே தூக்கி போட வேண்டும் என்ற சட்டம் இயற்றப்பட்டது. ஒருவேளை இந்த சட்டத்தை குறித்து தானியேல் கவலைப்படவில்லை, இதை குறித்து யாரிடமும் ஒன்றும் பேசவில்லை. மாறாக கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, தானியேல் தன் தேவனுக்கு முன்பாக உண்மையுள்ளவனாய் இருந்தான். அவன் தான் முன்பு செய்து வந்தபடியே தினமும் 3 வேளை ஜெபம் பண்ணினான். வேதத்திலே நாம் வாசிக்கின்ற பொழுது தானியேலுக்கு விரோதமாய் அநேகர் எழும்பி குற்றப்படுத்தினார்கள். ஆம், சட்டம் இயற்றப்பட்டபடியே தானியேலை தூக்கி சிங்கக்கெபியிலே போட்டார்கள். வேதத்தை நாம் வாசிக்கின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தை சொல்லுகிறது, சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. அது மாத்திரமல்ல, ராஜா கெபியின் கிட்ட வந்தபோது துயர சத்தமாய் தானியேலை கூப்பிட்டு, தானியேலே, ஜீவனுள்ள தேவனுடைய தாசனே, நீ இடைவிடாமல் ஆராதிக்கிற உன் தேவன் உன்னை தப்புவிக்க வல்லவராயிருந்தாரா என்று கேட்கிறான். இந்த ராஜாவுக்குள்ளே ஒரு விருப்பம் இருந்தது, இந்த ராஜாவுக்குள்ளே ஒரு நம்பிக்கை இருந்தது, இந்த ராஜாவுக்குள்ளே ஒரு விசுவாசம் இருந்தது. தானியேல் ஆண்டவரை இடைவிடாமல் ஆராதிக்கிறான், அவர் அவனை தப்புவிப்பார் என்ற நம்பிக்கை இருந்தது. எனவேதான் அவன் காலையிலே வந்து துயர சத்தமாய் தானியேலை நோக்கி கூப்பிடுகிறான். தானியேல் உள்ளே இருந்து பதில் சொல்லுகிறார், ராஜாவே நீர் என்றும் வாழ்க என்று சொன்ன மாத்திரத்திலே சிங்கங்கள் என்னை சேதப்படுத்தாதபடிக்கு தேவன் தம்முடைய தூதனை அனுப்பி அவைகளின் வாயை கட்டி போட்டார். அதேனென்றால் நான் ராஜாவாகிய உமக்கு முன்பாக நீதி கேடு செய்ததில்லை, ஆண்டவருக்கு முன்பதாக நான் குற்றமற்றவன் என்று சொல்லி ராஜா சொல்லுகிறார். தானியேல் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினாலே அவனில் ஒரு சேதமும் இல்லை என்று சொல்லுகிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, உன்னுடைய விசுவாசத்தை பரீட்சை பார்க்கும்படியாய் உனக்கு எதிரான காற்றுகள் அடிக்கலாம், உனக்கு எதிராய் பலத்த சத்துருக்கள் எழும்பி வரலாம், உனக்கு எதிராய் உன் வீட்டாரே எழுந்து நிற்கலாம். ஆனால் நீ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை நீ விசுவாசிக்கின்ற பொழுது ஆண்டவர் உனக்கு பலத்த அதிசயங்களையும் அற்புதங்களையும் செய்ய போதுமானவராக இருக்கிறார். தானியேலோ என்றால் தன் தேவன் பேரில் விசுவாசித்திருந்தபடியினால் சிங்கங்கள் அவனை சேதப்படுத்தவில்லை. ராஜா சொல்லுகின்ற பொழுது கர்த்தருடைய வார்த்தையை நாம் வாசிக்கிறோம். இந்த தானியேலின் தெய்வமே மெய்யான தெய்வம் என்பதை ராஜா தேசமெங்கும் அறிக்கை பண்ணுகிற ஒரு காட்சியை நாம் மிக தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். விசுவாச வாழ்க்கையிலே நான் அவ்விதமான ஒரு அசைக்க முடியாத விசுவாசத்தை நாம் பெற்றிருக்கிறோமா? பலவிதமான சூழ்நிலையிலே நீங்கள் காணப்படலாம், பலவிதமான குழப்பத்தின் மத்தியிலே நீங்கள் வந்திருக்கலாம், பலவிதமான சோதனையின் மத்தியிலே நீங்கள் வந்திருக்கலாம். ஐயோ எனக்கு இவ்வாறு நேரிடுகிறதே என்று சொல்லி நீங்கள் அழுது அழுது கடந்து கூட ஆலயத்தை நோக்கி வந்திருக்கலாம். கர்த்தருடைய ஆவியானவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார், நீங்கள் விசுவாசியுங்கள், கர்த்தராகிய இயேசு கிறிஸ்துவை விசுவாசியுங்கள். அவர் உங்களுக்குள்ளே பலத்த அற்புதங்களை செய்வார். உங்களுக்கு எதிராய் காணப்படுகிற காரியங்களை மாற்றி போடுவார். எப்படி சிங்கங்களின் வாய்களை கட்டி போட்டாரோ அப்படியே உங்களுக்கு விரோதமாய் எழும்புகிற ஆயுதங்களை கர்த்தராகிய ஆண்டவர் முறித்து போடுவார் என்று சொல்லி நீங்கள் விசுவாசியுங்கள். அந்த விசுவாசத்திலே நீங்கள் பலப்படுகின்ற பொழுது மெய்யாகவே தேவன் உங்களுக்குள்ளே அற்புதம் செய்கிறவராக இருக்கிறார். எனவே இந்த ஆராதனை வேளையிலே, இந்த பரிசுத்த ஓய்வு நாள் ஆராதனை வேளையிலே கர்த்தருடைய ஆவியானவர் உங்களுக்கு சொல்லுகிறார், நீங்கள் இயேசுவிலே நிலைத்திருங்கள். நீங்கள் இயேசு கிறிஸ்துவுக்குள் நிலைத்திருந்தால் மிகுந்த கனிகளை கொடுப்பீர்கள். கனி கொடுக்கிறவர்களாய் நிலைத்திருங்கள், அன்பிலே நிலைத்திருங்கள். அது மாத்திரமல்ல, விசுவாசத்தில் நிலைத்திருங்கள். கர்த்தர் உங்கள் நடுவிலே பெரியவராக இருக்கிறார். அவர் பலத்த அற்புதங்களினாலும் பலத்த அதிசயங்களினாலும் உங்கள் ஒவ்வொருவரையும் பலமாய் நடத்த போதுமானவராக இருக்கிறார். ஆண்டவர் தாமே இந்த வார்த்தைகளை கொடுத்து இந்த நாளிலும் உங்களை பலமாய் நிரப்பி ஆண்டவர் உங்களுக்குள்ளே பலத்த செய்கைகளை செய்து உங்களை பலமாய் வழிநடத்துவாராக. ஆமீன், ஆமீன். நாம் ஜெபிப்போம். நேசிக்கிற நல்ல ஆண்டவரே, இந்த பரிசுத்த ஓய்வு நாளுக்காய் ஸ்தோத்திரம். வார்த்தைகளை கேட்டவர்களுக்காய் ஸ்தோத்திரம். பலப்படுத்தும். மிகுந்த போராட்டத்தின் மத்தியிலும் மிகுந்த கண்ணீரின் மத்தியிலும் கடந்து வந்திருக்கிற நபர்கள் உண்டையா. கர்த்தருடைய வல்லமை அவர்களை பலப்படுத்தும்படியாய், அவர்கள் இப்படிப்பட்ட சூழ்நிலையில விசுவாசத்தை விட்டுவிடாதபடிக்கு ஆண்டவரை, எப்படி ஆபிரகாம் உம்மை விசுவாசித்தானோ, எப்படி தானியேல் தன் தேவன் பேரிலே விசுவாசம் வைத்திருந்தானோ, அதே விசுவாசத்தினாலே பலப்படவும் அதிசயங்களையும் அற்புதங்களையும் சுதந்திரித்துக் கொள்ளவும் உதவி செய்யும். கனி கொடுக்கின்ற ஒரு அனுபவம் நிறைந்தவர்களாக காணப்பட தேவ ஆவியானவர் அனுக்கிரகம் செய்வீராக. அன்பில் நிறைந்தவர்களாக காணப்பட ஆண்டவர் உதவி செய்வீராக. ஆண்டவருடைய பரிசுத்த பிரசன்னம் அதற்காக ஒவ்வொருவரையும் பலப்படுத்தட்டும். கிருபை பலமாய் ஆண்டு கொள்ளட்டும். கர்த்தர் சகல நன்மையின் ஆசீர்வாதங்களினாலும் இவர்களை நிரப்புவீராக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஜெபங்கேளும் பரிசுத்த பிதாவே, ஆமென், ஆமென்.